இருக்கிறதுலேயே மிகப்பெரிய துயரம் என்ன அப்படின்னா தாயினுடைய மரணம் தான். ராதிகா சரத்குமாருக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி தான் இப்போ எல்லோரும் சொல்லி வராங்க. நடிகை ராதிகா சரத்குமாரின் தாயும் நடிகர் எம் ஆர் ராதாவினுடைய மனைவியுமான கீதா ராதா செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி காலமாகியிருக்காங்க. வயது மூப்பின் காரணமாக காலமாகியிருக்காங்க. அவங்களுடைய வயது எண்பத்தி ஆறு. உடல்நல குறைவாலும் அவங்க காலமாகியிருக்கிறாங்க. தானும் அம்மாவும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை வீடியோவாக்கி அதை சமூக வலைதளங்களில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க ராதிகா சரத்குமார். மேலும் தன் தாயின் புகைப்படங்களை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்காங்க. பார்த்த ரசிகர்கள் என்ன சொல்லி வராங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, அம்மாவினுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், தாயின் மரணம் தான் தாங்க முடியாத பெரிய இழப்பு, அதை தாங்கிக் கொள்ளும் தைரியத்தை இறைவன் உங்களுக்கு கொடுக்கட்டும் அப்படின்னு ஆறுதல் என்னதான் சொன்னாலும் கஷ்டம்தான், உங்களை எப்படி தேற்றுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரியாக இப்போ எல்லோருமே அவங்களுக்கு தைரியம் சொல்லி வந்துட்டுருக்காங்க. அம்மா போல் நீங்களுமே தைரியமானவங்க தான், ஆனால் தைரியமாக இருங்க அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய சார்பாக ராதிகா அவர்களினுடைய அம்மாவின் ஆன்மா சாந்தி அடையணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம்.